ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருக்கு சேர்ந்து நன்றி செலுத்துவதற்கு அது எங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 22, 23, 24 வசனங்களிலிருந்து இன்றைக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவன் ராகேலை நினைத்தருளினார். தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார். அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் நிந்தையை அவர் நீக்குகிறார், இன்னும் ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கென்று அவர் வைத்திருக்கிறார். கர்த்தர் என்னை நினைக்கும் பொழுது என் வாழ்க்கையில் நடைபெறுகிற இரண்டு அடையாளமான ஆசீர்வாதங்கள். ஒன்று, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை வேரோடு நீக்குகிறார். எப்பொழுது அவள் கர்ப்பம் தரித்தாலோ அதோடு மலடி என்கிறதான அந்த அவமான சொல் அவள் வாழ்க்கையிலிருந்து வேரோடு பிடுங்கப்பட்டு விட்டது. இனி யார் அவளை மலடின்னு சொல்ல முடியாது. அப்படியானால் என் நிந்தையை வேரோடு நீக்குகிறார் தேவன் என்னை நினைக்கும் பொழுது. இரண்டாவது ஒரு காரியத்தை செய்கிறார். நீக்குவது மட்டுமல்ல, என் நிந்தை நீங்கினது என்கிற சந்தோஷத்தோடு மட்டும் என்னை விடவில்லை. இப்பொழுது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த சந்தோஷத்தை இன்னும் ஒரு முறை நான் அனுபவிக்கும்படிக்கு, இன்னும் ஒரு முறை நான் சிரிக்க, இன்னும் ஒரு முறை நான் செலிப்ரேட் பண்ண, இன்னும் ஒரு முறை நான் சந்தோஷப்பட, அந்த சப்தத்தை கேட்கும் பொழுது, ஆமென், அந்த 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 இனிமையான சப்தத்தை என் காதுகள் ஆமென் கேட்கும் பொழுது, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், உன்னுடைய வயிற்றில இன்னும் ஒரு குமாரன் இருக்கிறான் மருத்துவச்சிகள் சொல்லும் போது, மருத்துவர் சொல்லும் பொழுது, அதை என்னுடைய காதுகளுக்கு கேட்கும் பொழுது மீண்டும் ஒரு சந்தோஷத்தை, இன்னும் ஒரு மேன்மையை, இன்னும் ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு தந்து என்னை நடத்துகிற தேவன் இப்படித்தான் என்னை நடத்துகிறார் என்பதை உணர செய்கிறாரே என்று சொல்லி அவள் கர்த்தருக்கு நன்றியோடு துதிக்கிறதை போல உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் அதை இன்றைக்கு செய்வாராக.
கர்த்தர் உங்களை நினைக்கும் பொழுது அவளுடைய வாழ்க்கையில் இருந்த நிந்தையை வேரோடு நீக்கி இன்னும் ஒரு ஆசீர்வாதத்தை, இன்னும் ஒரு சந்தோஷத்தை, மன மகிழ்ச்சியை, இதே போன்றதான ஒரு மேன்மையை தருவேன் என்று கொடுத்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் இன்னும் ஒரு மேன்மையை, இன்னும் ஒரு நன்மையை, இன்னும் ஒரு ஆசீர்வாதத்தை, இன்னும் ஒரு ப்ரமோஷனை, இன்னும் ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்து தம்முடைய நாமத்தை விளங்க பண்ணுவாராக. அவரை விசுவாசியுங்கள், நிச்சயம் நடக்கும். நிச்சயம் கர்த்தர் அதை செய்வார். உங்களுக்கென்று பிரத்யேகமாய் தூதனை அனுப்பி கர்த்தர் செய்தருளுவார். கர்த்தர் நல்லவர், அவர் வல்லமையுள்ளவர். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறபடினால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நிந்தையை நீக்குவது மட்டுமல்ல, அவமானத்தை நீக்குவது மட்டுமல்ல, இன்னும் ஒரு ஆசீர்வாதம் என்று அவள் சொல்லுகிறதை போல இன்னும் ஒரு மேன்மை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வருவதாக. நாமத்தை நீ மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.